எங்கும் கிடைக்காத தள்ளுபடி விற்பனையில் ஆடைகள் வாங்க தீ நகரில் உள்ள வேலமன் ஸ்டோர்ஸ்க்கு வாங்க வணக்கம் இந்த தேர்தலில் நான் போட்டியிடுவதாக இல்லை என் கட்சியும் எப்படித்தான் ஆனால் இந்த கூட்டணிக்கு எங்களுடைய எல்லா ஒத்துழைப்பும் இருக்கும் இது பதவிக்கான விஷயமே அல்ல நாட்டுக்கான விஷயம் என்பதனால் நான் எங்கு கை கொலுக்க வேண்டுமோ அங்கு கை குலுக்கி இருக்கிறேன் இப்பொழுது நாங்கள் ஒப்பமிட்டு எங்கள் அறிக்கையை மாண்பு மிக முதல்வரும் என்னுடைய கையெழுத்தும் இருக்கும் இந்த அறிக்கை படித்து காட்டீங்க நாடாளுமன்ற தேர்தல் இருபது இருபத்தி நாலு திராவிட முன்னேற்ற கழக தலைவர் திரு மு ஸ்டாலின் அவர்களும் மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவர் திரு கமல்ஹாசன் அவர்களும் இன்று ஒன்பது மூன்று இருபது இருபத்தி நாலு கலந்து பேசியதில் இருபது இருபத்தி நாலாம் ஆண்டு உள்ள நாடாளுமன்ற பொது தேர்தலில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி உள்ளிட்ட நாடாளுமன்ற தொகுதிகளிலும் மக்கள் நீதி மையம் கட்சியின் சார்பில் தேர்தல் பிரச்சார பணிகளை மேற்கொள்வதெனவும் வருகிற இருபது இருபத்தைந்தாம் ஆண்டு நடைபெற உள்ள மாநிலங்களவை அதாவது ராஜ்யசபா தேர்தலில் மக்கள் நீதி மையத்திற்கு ஒரு இடம் ஒதுக்கீடு செய்வதெனவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது மக்கள் நீதி மையம் தலைவர் ஐயா கையெழுத்து போட்டிருக்காங்க சிஎம் ஐயா கையெழுத்து போட்டிருக்கிறாங்க நன்றி

Thank yeah. you.